இந்த 12ஆம் மாதத்திற்குள் நடத்தி போகிற என் தேவனுக்கு நான் ஸ்தோத்திரங்களை நன்றிகளை ஏறெடுக்கிறேன். நாம் ஒரு விசை நம்மளை தாழ்த்தி கண்களை மூடி அவருக்கு நன்றி சொல்லலாமா? இயேசுவின் நாமத்தினால பிதாவே, 11 மாதமும் எங்களை கண்ணின் மணிகளைப் போல பாதுகாத்தீரே, அதற்காக நன்றி இயேசப்பா. 12ஆம் மாதத்திற்குள் நடத்தி செல்ல போகிறதற்காகவும் உம் புதிய மாதத்தை எங்களை காண செய்ய போகிறதற்காகவும் நான் இப்பொழுதே நன்றி சொல்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம். Praise the Lord. எல்லாருக்கும் பிரியமானவர்களே, அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த 12ஆம் மாதம் என்று சொன்னாலே நான் எழுதி வைத்திருக்கிறேன், பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்தது. ஆமேன், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். என்னோட சேர்ந்து ஆமேன் சொல்லுவீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் காரியங்கள் மாறுதலாய் நடந்திருக்கிறது. அதை நீங்கள் கண்களால் காணப்போகிறீங்க. ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம் எஸ்தர் எழுதின புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். எனக்கு மிகவும் வேதத்தில் அதிகமாய் நான் வாசிக்கிறது எஸ்தர் புஸ்தகம்தான். நீங்களும் அதே போல தான் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் எஸ்தர் 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் என்ன சொல்கிறது என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், மொர்தெகாய் ராஜாவின் அரமனையில் பெரியவனாய் இருந்தான், அவனுடைய கீர்த்தி எல்லா நாடுகளிலும் பிரசித்தமாயிற்று. இந்த மொர்தெகாய் என்பவன் மென்மேலும் பெரியவனானான். மொர்தெகாய் என்று சொன்னால் அதி பரிசுத்தமான வெள்ளை போலம், அதாவது பரிசுத்தாவியானவரால் வழிநடத்தப்படுகிறோம் என்று அர்த்தம். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலும் கூட நாம் எஸ்தர் புக்கு முழுவதும் வாசித்திருக்கிறோம். ஆனால் இந்த வசனம் எனக்கு இந்த புதிய மாதத்திற்காக 12ஆம் மாதத்திற்காக என் தேவனாய் கர்த்தர் வாக்குத்தத்தமாய் கொடுத்த பொழுது நான் அதை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு என்னுடைய கணவரையும் என்னுடைய மகனையும் என் தேவன் இவ்வண்ணமாக ஆசீர்வதிப்பார் என்று விசுவாசித்து நான் அறிக்கையிடுகிறேன். என்னோடு கூட சேர்ந்து நீங்களும் விசுவாசித்து அறிக்கையிட்டு ஆமேன் சொல்லுவீர்கள் என்றால் உங்க வீட்டிலும் உங்க கணவர்கள் உங்களோட ஆண் பிள்ளைகளோட வாழ்க்கையில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண்பீர்கள். ஆமேன். பாருங்களேன், மொர்தெகாய் பெரியவனாய் இருந்தான். அப்ப ஏற்கனவே ராஜாவோட அரண்மனைக்குள்ள போயிட்டாரு இல்லையா? போனவரை குறித்து தான் நம்ம எப்பயும் பார்க்கிறோம். ஒரு காரியம் ஒருத்தர் முடித்து அவங்க வெற்றியை கண்டு அவங்க சாட்சியை சொல்லும்போது அந்த சாட்சியை கேட்கும்போது மற்றவங்களுக்கு உற்சாகம் வரும். இன்றைக்கு மொர்தெகாயின் சாட்சியை குறித்து தான் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். பாருங்களேன், இந்த மொர்தெகாய் அரண்மனையில் போக முடியாம தடை எவ்வளோ காலம் காணப்பட்டது இல்லையா? நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு அரண்மனைக்குள் போக முடியாமல் அடைக்கப்பட்ட அந்த வாசல், ஆமானுங்கிற வாசல் திறக்கும்படியாக யார் இருந்தா தெரியுமா? பின்னால ஒரு எஸ்தர் இருந்தாங்கங்க. அந்த எஸ்தரோடு கூட 3 தாதிமார்களும் இருந்தாங்க. இன்றைக்கு அநேகருடைய வீடுகளில் தாய்மார்கள், சகோதரிகள், மனைவிகள் இல்லையா, விதவை தாய்கள் இல்லையா, வாலிப பிள்ளைகள் குடும்பத்திற்காக, வீட்டில் இருக்கிற தகப்பனுக்காக, சகோதரர்களுக்காக அழுது ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. 11 மாதம் நீங்கள் ஜெபித்த ஜெபத்திற்கு பதில் இந்த 12ஆம் மாதம் நிச்சயமா நீங்க காண்பீங்கங்க. எஸ்தர் புஸ்தகத்தில் 12ஆம் மாதம் 13ஆம் தேதி, 14ஆம் தேதி, 15ஆம் தேதி எல்லாம் ஆசீர்வாதத்தை அவர்கள் கண்ட மாதங்க. அதனால தான் இந்த 12ஆம் மாதத்தை சந்தோஷத்தோடு உங்களுக்கு சொல்றேங்க. பாருங்களேன், இந்த எஸ்தரும் தாதிகளும் அவர்கள் அழுது ஜெபித்தபடியினால் மொர்தெகாய் ராஜ அரண்மனைக்குள் செல்ல முடிந்தது. அதே அதிகாரத்தில் 8ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? இந்த எஸ்தர் என்ன செஞ்சிருக்காங்க பாருங்களேன். 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், எஸ்தர் ராஜ சமூகத்தில் பேசி என்ன செய்யறாங்களா, ராஜா கிட்ட போய் பேசி இருக்கிறாங்க. இன்றைக்கு நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவினிடத்தில் நம்ம ஜெபிக்கிறோம், விண்ணப்பம் பண்றோம். அதே போல இன்றைக்கு அவர் என்ன செய்திருக்கிறார் பாருங்களேன். பேசி பாருங்க, அவன் பாதங்களில் விழுந்து, அந்த வசனம் தெளிவா வாசித்து பாருங்க, விழுந்து அழுகிறாங்க. அழுத பிறகு என்ன பண்றா? விண்ணப்பம் பண்ணினாள். என்ன விண்ணப்பம் பண்றா தெரியுமா? யூதருக்கு விரோதம் செய்ய, தீங்கு செய்ய இல்லையா, யோசித்த யோசனையை பரிகரிக்கும்படி. யாரு? மொர்தெகாய் யூதருக்கு செய்த தீங்கை பரிகரிக்கும்படி, அவனுடைய யோசனை ஒன்றுமில்லாமல் போகும்படி, அதை ராஜா கண்கள் அதுக்கு தயவு கிடைக்கும்படி, மொர்தெகாய் உள்ளே வந்தாலும் அதெல்லாம் நடக்கும் என்பதற்காக அவள் என்ன செய்கிறாங்க? 4 காரியம் செய்கிறா. அழுகிறா, பாதத்தில் விழுகிறா. பாருங்களேன், என்னெல்லாம் அவர்கிட்ட பரிந்து பேசுகிறா, அப்புறம் விண்ணப்பம் பண்ணினாள். இந்த 4 காரியங்களும் எஸ்தர் செய்கிறாங்க. இன்றைக்கு வேதத்தில் எனக்கு இன்னொரு வசனம் ஞாபகம் வருதுங்க. யோபு 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், தந்திரக்காரர்களுடைய கைகள் காரியத்தை முடிய நடத்தக்கூடாதபடி அட உபாயங்கள் அபத்தமாக்கி போடுவார் என்று சொல்லி. இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலும் அநேக தடைகள் காணப்பட்டிருக்கிறோம். 11 மாதமும் காணப்பட்டிருக்கலாம். ஆனா 12ஆம் மாதம் நீங்கள் ஜெயம் எடுக்கிற மாதம், வெற்றி எடுக்கிற மாதம், ஆசீர்வாதத்தை காண்கிற மாதம். உங்களுக்கு பதவி உயர்வு, நன்மை, சமாதான, சந்தோஷம். வாழ்க்கையில பலவீனமா இருந்தாங்க அத்தனை பேரும். ஏங்க, ஒரு வேலைக்கார பொண்ணு இல்லையா, யாரு நாகமானுடைய குஷ்டம் மாறுவதற்கு அந்த மகள் தான் கர்த்தர் பயன்படுத்தினார். இன்றைக்கு உங்க வீட்டில் இருக்கிற தாய்மார்கள், சகோதரிகள், உங்களுக்காக ஜெபிக்கிற பெண் ஊழியர்கள், சீஷிகள் இல்லையா, எத்தனையோ பேர் ஜெபித்து கொண்டிருப்பாங்க ஆலயத்துல. எல்லா சபைகளையும் பார்த்தீங்கன்னா அநேக பெண்கள் தான் இருந்து உபவாசித்து ஜெபிப்பார்கள். இந்த 11 மாதமும் அவர்கள் அழுது புலம்பி விண்ணப்பம் பண்ணி தேவனுடைய பாதத்தில் விழுந்து ஜெபித்த எல்லா ஜெபங்களுக்கும் பதில் வீட்டில் இருக்கிற ஆண்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. ஒரு பெண் வீட்டில் மாறினால் எல்லாமே மாறுங்க. ஆமென், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நான் மாறினேன், என் வீட்டில் என் குடும்பத்தில் எல்லா நன்மையும் கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறாருங்க. நான் தாங்க முதல் சாட்சி உங்களுக்கு. எனக்கு அருமையானவர்களே, வேதம் இந்த 12ஆம் மாதத்தை என்ன சொல்லுகிறது பாருங்க. கிறிஸ்து இயேசு பூமியில் வந்து நம்மளை ரட்சிக்கும்படி வந்த மாதம் இல்லையா? அந்த கிறிஸ்து இயேசு வந்து நம்மளை ரட்சித்தார் என்று சொன்னார். ரட்சித்தவர் அப்படியே கைவிட்டுருவாரா? எல்லா நன்மையும் வைத்திருக்கிறாருங்க. நீங்கள் விசுவாசித்து ஆமேன் சொல்வீர்கள் என்றால் இந்த மாதம் அநேக நன்மைகள் காணுகிறமான. ஏங்க இந்த சாறிபாத்து விதவை பாருங்களேன். என் தேவனாகி கர்த்தர் எலியா தீர்க்கதரிசி என்ன செய்கிறாரு? தண்ணீர் அந்த நீற்ற தண்ணீர் அந்த நீரோடைக்கு அருகில் இல்லை ஆற்றங்கரையில கொண்டு போய் அங்க வைக்கிறாரு. அங்க வச்சு அவரை போஷிக்கும்படி காக்கைகளை அனுப்பி காகங்களை அனுப்பி போஷிக்கிறார். அப்பமும் தண்ணீரும் கொடுத்து போஷிக்கிறார். அந்த அப்பமும் தண்ணீரும் யாரு? கிறிஸ்து இயேசு சரீரமும் அவரோட ரத்தமும் தாங்க. அதை நீங்க உணர்ந்து கொண்டீங்கன்னா அந்த தீர்க்கதரிசிய அங்க வச்சு கொஞ்ச நாள் போஷிக்கிறாரு. அதுக்கப்புறம் தண்ணி வற்றி போகிறது. அவர் என்ன செய்கிறாரு? அப்படியே விடவே இல்லை. என் தேவனாகிய கர்த்தர் தீர்க்கதரிசியை மறுபடியும் என்ன செய்கிறாரு? சாறிபாத்து விதவையை ஏற்கனவே அங்கே ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த சாறிபாத்து வீட்டு விதவையோட வீட்டிலையும் என்ன செய்யுது? ஹல்லேலூயா, அங்கேயும் அப்பத்தையும் தண்ணீரையும் அவருக்கு கிடைக்க செய்கிறாருங்க. இந்த அப்பவும் தண்ணீர் யாருங்க? நம்முடைய கிறிஸ்து இயேசு தான். அவருடைய சரீரமும் அவருடைய ரத்தமும் நமக்கு கொடுக்கும்படியாக, ரட்சிக்கப்படும்படியாக. 12ஆம் மாதம் என்று சொன்னாலே கிறிஸ்துமஸ் தான். நம்ம எல்லாரையும் ரட்சிக்கும்படி வந்த கிறிஸ்து வந்த மாதம். அவர் பூமிக்கு வந்தாருன்னா எப்படிங்க நன்மை நடக்காம இருக்கும்? எப்படி நீங்க சந்தோஷத்தை பார்க்காம இருப்பீங்க? எப்படி உங்க வீட்டுல மகிழ்ச்சி வராம இருக்கும்? வருங்க. இந்த மொர்தெகாய்க்கு எஸ்தர் சாப்டர்ல ஃபுல்லா பார்த்தீங்கன்னா எஸ்தர் அழுது ஜெபித்ததுனால மொர்தெகாயோட வீடே கிடைச்சிருச்சுங்க. மொர்தெகாய்க்கு கொடுக்கப்பட்டிருந்த அந்த ராஜ வஸ்திரம் கிடைக்குது. இதுக்கும் மேல முத்திர மோதிரத்தை கொடுக்கிறாருங்க. மோதிரத்தை கொடுக்கிறாரு. இன்றைக்கும் பரிசுத்த ஆவியானவர் எபேசியர் 4:30 நமக்கு சொல்லியிருக்கு இல்லையா? மீட்கப்படும் நாளுக்கென்று கொடுக்கப்பட்ட முத்திரையான பரிசுத்த ஆவியானவர் என்று சொல்லி. எப்படிப்பட்ட விலையுள்ளவர்கள் நீங்கள் நானுங்க. அதிசயமானவங்க நீங்க நானும். நமக்கு பரிசுத்தாவியான தேவன் கொடுத்திருக்கிறாரு, கிறிஸ்து இயேசுவை கொடுத்திருக்கிறாரு. இந்த 12ஆம் மாதம் சிறையிருப்பிலிருந்து உங்களை விடுவிக்கிற மாதங்க. யாரெல்லாம் எதெல்லாம் பிரச்சனையில சிறையிருப்புல காணப்படுகிறீங்களோ எல்லாரையும் தேவனாய் கர்த்தர் இந்த நாட்களை விடுவிக்கிறாருங்க. அங்கு 4 காரியங்களை நாம் பார்த்தோம். எஸ்தர் என்னெல்லாம் செய்தார்கள் என்று. இங்கே வேதத்தில் இன்னும் 12ஆம் மாதம் நடந்த அதிசயங்களை பார்க்கலாம். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 26 30 வரையிலும் நீங்கள் வாசித்து பாருங்கள். அதில் பார்த்தீங்க என்றால் யோயாக்கிம் ராஜாவின் சிறையிருப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டார். யோயாக்கிம்ங்கிற ராஜா சிறைப்படுத்தப்பட்டிருந்தாங்க. அங்க அந்த ராஜாவை சிறையிருப்பிலிருந்து விடுவித்தது மட்டுமல்லாமல் அவன் தலையை உயர்த்தி ராஜாக்களுடைய சிங்காசனத்திற்கு மேலாக அவனை அமர வைத்து அவனுக்கு ராஜாக்களோட என்ன செய்யறாராம், அவன் வாழ்நாள் முழுவதும் இருந்து பந்தியில சாப்பிடும்படி, போஜனம் சாப்பிடும்படியாக, அவன் டேபிள் இருக்கும்படியாக, வருஷம் முழுவதும் வாழ்நாள் முழுவதும் அவனுக்கு ராஜா அரண்மனையிலிருந்து ஆகாரம் கிடைக்கும்படியாக அவனுக்கு செய்யப்படுகிறது. இங்கு 4 காரியம் இந்த 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். 4 காரியங்கள். இன்றைக்கு இந்த மாதம் நீங்க விசுவாசித்தீங்கன்னா இந்த 4 காரியங்களும் உங்களுக்கும் எனக்கும் நிச்சயமா என் தேவனாகிய கர்த்தர் செய்ய போறாருங்க. பாருங்க, என்ன தெரியுமா, இந்த அதிகாரத்துல முதல்ல உடன்படிக்கை பண்ணுகிறார். இந்த மாதம் உடன்படிக்கையின் மாதம். ரெண்டாவது தகுதியற்ற நன்மையின் மாதம், சூப்பர் நேச்சுரல் மிராக்கள் நடக்கிற மாதம். மூன்றாவது மறுசீரமைப்பு, அதாவது உங்க வாழ்க்கையை மாற்றி அமைக்கிற மாதம். நான்காவது நன்மையின் மாதம். இந்த யோயாக்கிம் ராஜாவுக்கு பாருங்களேன், எல்லாமே சூப்பர் நேச்சுரலா முடிஞ்சிருச்சு பாருங்க. ஸோ இன்னைக்கு நீங்களும் இதே போல காத்திருப்பீங்க நான் நினைக்கிறேன். அநேகர் பாடுகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், வியாதியின் மத்தியில் வியாதிங்கிற சிறையிருப்பில் இருப்பீங்க, கடன்கிற சிறையிருப்பில் இருப்பீங்க இல்லையா? கடன்கிற அடிமைத்தனத்தின் ஆவி உங்க கைகளை கட்டி வச்சிருக்குது இல்லை? நீதிமொழிகள் வசனம் வாசிக்கிறோம், அடிமைத்தனத்தின் ஆவியின் கையிலிருந்து உங்கள் கைகள் கட்டவிழ்க்கப்படுகிற மாதம் இல்லையா? இல்லை, ஐஸ்வர்யவான் தரித்திரனை ஆளுகை செய்கிறான்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆளுகை செய்கிறவர்கள் கைகளிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிக்கிறாருங்க. உங்களுக்காக புதிய வாசல் திறந்து வைத்திருக்கிறாருங்க. சிறையிருப்பிலிருந்து உங்களை விடுவிக்கும்படியாக இந்த மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதத்தின் மாதம். அருமையானவர்களே, நீங்கள் விசுவாசித்தீர்கள் என்றால் நிச்சயமாக நான் சொல்றேன், நீங்க ஜெபித்த ஜெபங்கள் ஒன்று கூட வீண் போகாது, ஒன்று கூட தரையில் விழுகாது, ஒரு ஜெபம் கூட வெறுமையா திரும்பி வராது. 11 மாதம், உபாகமம் 11:1 என்ன சொல்லுது? உன்னை இப்ப இருக்கிறத விட 1000 மடங்கு ஆசீர்வதிப்பு என்று சொல்லிக்கிறார். 11வது மாதம் அந்த ஆசீர்வாதத்தின் வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், 12வது மாதம் இந்த யோயாக்கிம் ராஜாவுக்கு வாழ்நாள் முழுவதும் கிடைக்குது. மொர்தெகாய்க்கு பாருங்களேன், ராஜ சமூகத்தில் போயிருந்து ராஜாவோட முத்திரமத்தை கொடுத்து முத்திரை பண்ணி அவர்களுக்கு அது என்ன மாதிரி பூரிம் பண்டிகையா மாறுதுங்க, மகிழ்ச்சியை கொண்டாடுறாங்கங்க. எனக்கு அருமையானவர்களே, நான் விசுவாசிக்கிறேன், இதை கேட்கிற உங்களுக்குள்ளேயும் உற்சாகம் உண்டாகட்டும். அடைக்கப்பட்ட வாசல்கள் எல்லாம் இந்த 12ஆம் மாதம் உங்களுக்கு திறக்கப்பட்டிருக்குது. நன்மையும் கிருபையும் சமாதானம் உங்களுக்கு தொடங்குகிற மாதம் 12ஆம் மாதம் மகிழ்ச்சியின் மாதம். சந்தோஷமா இருங்க. இந்த 1ஆம் தேதியிலிருந்து எல்லா நாளும் எனக்கு ஒரு நன்மை வருது, நல்ல செய்தி வருது. எனக்கு நான் வேதத்தை திறக்கும் பொழுதும் செபிக்க தொடங்கும் போதே வானம் திறக்கப்படுகிறது. பலகணிகள் மட்டுமில்ல, மதகுகளை திறந்து உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பார். ஏனென்றால் கிறிஸ்து இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட அத்தனை பேரும் அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி எல்லா குறைவுகள் நிறைவாக்கும்படி மீட்கப்பட்ட பிள்ளைங்கங்க, ரட்சிக்கப்பட்ட பிள்ளைங்க நாங்க. அவர் கைவிடவே மாட்டாருங்க. உங்களுக்கு முன்பாக ஒரு பந்தி இந்த ராஜாவுக்கு ஆயத்தப்படுத்தினது மாதிரி உங்களுக்கும் ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி வைத்திருக்குது இல்லையா? நாம் நீதி வெளிப்படுத்தும் விசேஷத்தில் வாசிக்கிறோம். 3:20 நினைக்கிறேன். 3வது அதிகாரம் 20வது வசனம். ஒருவன் வாசல் கதவு தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தார். உள்ளே இருந்து திறக்கணும், நீங்க தான் திறக்கணும். உங்கள் ஆசீர்வாதம் திறக்கப்படுகிற மாசம் இது. நீங்க திறங்க, கதவை திறங்க. ஏசப்பா தட்டிக்கிட்டே தான் இருக்கிறாங்க, திறங்க. திறந்தீங்கன்னா அவங்க உள்ள வந்து, ஓ நான் அவனோட அவன் என்னோடு கூட போஜனம் பண்ணுவான் என்று சொல்லியிருக்கிறாங்க. போஜனம் பண்ணுகிற மாதம் இது. மரித்த இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்து வந்து அந்த அறைக்குள் வந்து இல்லையா, சீஷர்களுக்கு அப்பத்தை பிட்டு கொடுக்கும்போது தான் என்ன தெரிஞ்சிச்சாங்க, அவருடைய கண்கள் திறக்கப்பட்டதுங்க. இந்த 12ஆம் மாதம் உங்கள் கண்கள் திறக்கப்படுகிற மாதம். ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை கண்களுக்கு முன்பாக பார்க்கிற மாதம். தடைகள் விலகுது, கட்டுகள் உடைக்கப்படுது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. பிதாவே, இதை கேட்கிற ஒவ்வொருடைய இருதயம் இப்ப தொடப்பட்டும் இயேசப்பா. துளிர் விட்டு எழும்பட்டும், குளிரட்டும் இவர்கள் இருதயங்கள் இயேசப்பா. ஆரோனின் துளிர்த்த கோலப்போல இவர் வாழ்க்கையெல்லாம் துளிர் விட்டு எழும்பட்டும் இயேசுவின் நாமத்தினால. 12ஆம் மாதம் இயேசுவின் நாமத்தினால பிதாவே அற்புதங்கள் அதிசயங்களை காண்கிற மாதம். வியாதிஸ்தர்கள் சுகமாகட்டும், நோயாளிகள் சுகமாகட்டும், பிசாசின் வல்லமையில் கட்டப்பட்டவர்கள் யாவரும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் இப்பொழுது விடுதலை ஆகட்டும் இயேசப்பா. சிறையிருப்பில் இருக்கிறவர்கள் சிறையிருப்பிலிருந்து விடுவிக்கப்படட்டும், கட்டுகள் அவிழ்க்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால தகப்பனே. இயேசுவின் வல்லமையுள்ள கரம் இப்பொழுது ஒவ்வொரு தொடட்டும் இயேசுவே. வயிற்று வலியினால் அவதிப்படுகிற, தலைவலினால், கால்வலினால், கைவலினால், அப்பா கேன்சர் வியாதினால் அவதிப்படுகிறவர்கள், பலவீனப்படுத்தும்படி ஏவி விடப்பட்ட பொல்லாத ஆவினால் கட்டப்பட்டிருக்கிறவர்கள் கர்த்தாவே, என்ன பில்லி சூனியத்தினாலும் மந்திரத்தினாலும் கட்டப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் கர்த்தர் சிறைப்படுத்தப்பட்டு வைத்திருக்கிறாங்க இயேசப்பா. சிறையிருப்பில் இருக்கிற அத்தனை பேரையும் இந்த மாதம் இயேசுவின் நாமத்தினால நீர் மீட்கும் மாதம் தகப்பனே, நீர் மீட்கிற மாதம் இயேசப்பா. அவர்களை மீட்டுக் கொள்ளுகிறதற்காக ஸ்தோத்திர தகப்பனே. உம்முடைய தழும்புகளால் குணம் உண்டாகட்டும். உம்முடைய வல்லமை பெரும்பாடுள்ள ஸ்திரீக்குள் கடந்து போனது போல இப்பொழுது உம்முடைய வார்த்தையின் வல்லமை விசுவாசிக்கிறவர்கள் வல்லமையை கடந்து செல்லட்டும், வல்லமையுடைய சரீரத்துக்குள் கடந்து செல்லட்டும். தேவரீர் உம்முடைய வஸ்திரத்தை தொட்டு சுகமானாங்களே இன்றைக்கு கர்த்தாவே அப்பா மொர்தெகாய்க்கு யோயாமுக்கு அப்ப ராஜ வஸ்திரங்கள் கொடுக்கப்பட்டதென்றால் உம்முடைய வஸ்திரம் எங்களுக்காக சிலுவையில் தொங்கின போது எல்லாம் கிழிக்கப்பட்டது, ஒன்று கூட இல்லாமல் வஸ்திரமே இல்லாமல் இருந்த இயேசுவே, அந்த கிறிஸ்துவின் வஸ்திரம் எங்களுக்காக களையப்பட்டதுனால இன்றைக்கு இதில் இருக்க அத்தனை பேர் மேல் அழுக்க வஸ்திரங்கள் மாற்றப்பட்டு அத்தனை பேருக்கு புதிய வஸ்திரமாகிய புதிய ஆசீர்வாதங்கள் கிடைக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால் இயேசப்பா. கர்த்தாவே, வேதனையோடு கவலையோடு கண்ணீரோடு இருக்கிற அத்தனை பேரையும் தொடுவீராக தகப்பனே. உம்முடைய வல்லமையின் கரம் இவர்களை தொடட்டும் இயேசப்பா. விதவை தாய்கள் அழுது செபிக்கும் பொழுது அந்த தாய்மார்களை ஜெபமும் கண்ணீரையும் கர்த்தர் கண்டு அநேக அற்புதங்களை அதிசயங்களை செய்வீர் தகப்பனே. நான் விசுவாசிக்கிறேன் இயேசப்பா. ஒவ்வொரு சகோதரி கண்ணீருக்கு என் தேவன் பதில் தருவீர் இயேசப்பா. கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிற சகோதரிகளை என் தேவனாகிய கர்த்தர் அவருடைய கண்ணீரின் ஜெபத்தையும் விண்ணப்பத்தை கேட்டு தகப்பனே அவருடைய குடும்பங்களில் அற்புதங்களை அதிசயங்களை செய்யுங்க டாடி.
நீர் செய்கிறதற்காக ஸ்தோத்திரம் இயேசப்பா. ஒருத்தரோட ஜெபம் கூட வீணாய் போகாது தகப்பனே. அப்பா, ஜெபத்திற்கு பதில் வருகிற மாதம் இது. நான் விசுவாசிக்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன். ரீமானா ஷீதி ரீகோதுனபா லமனா சிதினி கௌதுனமானா ஷீதி ரீகோதுனபா. விசுவாசத்தோடு இருக்கிற அத்தனை பேர் இந்த மாதம் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதத்தை காணட்டும் இயேசப்பா. பிள்ளைகளோட வாழ்க்கையில திருமண காரியங்களை ஒழுங்குபடுத்தி தாங்க இயேசப்பா. வேலையில்லாத பிள்ளைகளுக்கு வேலைக்குரிய வாசல்களை திறந்து தாங்க இயேசப்பா. அடைக்கப்பட்ட எல்லா வாசலுக்கு கர்த்தர் திறந்ததற்காக ஸ்தோத்திரம் அப்பா. தொடர்ந்து விட பிள்ளைகளை இந்த வேத வசனத்தின் மூலம் மேன்மைப்படுத்த போறதற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் மேன்மைப்படுத்துங்க இயேசப்பா. இவருடைய வாழ்க்கையிலப்பா கீர்த்தி உம்மூலம் பரவட்டும் இயேசுவே. அற்புதங்கள் அதிசயங்களை காணட்டும் இயேசு கிறிஸ்துவின் மூலம். அப்பா, இந்த பிள்ளைகளுக்கான ஜெபித்த ஜெபங்களெல்லாம் பிதாவாகிய தேவனே, நீர் ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. God bless you all. Christmas வந்துருச்சு. உங்களுக்கு அட்வான்ஸாக ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லிடுறேன். God bless you all. Amen. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. Praise the Lord.